வாங்க மக்களே வாங்க, பிரண்டை துவையல் செய்வோம் வாங்க. இது மருத்துவ குணம் உள்ளது. இதை பாருங்கள், இந்த பாருங்கள், இது காட்டுகளில் இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கணும். நல்லா அந்த சூட்லேயே வதக்கணும்டா அப்படியே பொன் வரவலாக வதக்கணுங்க. வதக்கி என்ன செய்யணும், நல்லா போல் வதக்கிறோம் பாருங்கள். இது போல் வதக்கணுங்க. வதக்கணும்னா நல்லா பொன் வறுவல் ஆயிடும். பொன் வறுவல் ஆச்சுன்னா நமக்கு அது ஒரு இதாக இருக்குங்க. நம்ம சீனி அவரைக்காய் பார்க்குறதுக்கு நீங்கள் கொத்தவரங்காய் சைஸில் இருக்கும். ஆனால் இது கொத்தவரங்காய் இல்லைங்க, இது வந்து பிரண்டை. பிரண்டை கொடிகளாக இருக்குது, அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு கரண கரணையாக இருக்கும். அதை எடுத்து இப்படி நம்ம உரிக்கணுங்க. வெளியே வெள்ளையாக உரிக்கணும். உரித்து சின்ன சின்ன பீஸாக அறுத்து இந்த மாதிரி போட்டு நல்லா மொதல் வந்து எண்ணெயை ஊற்றிக்கணுங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்க பிரண்டையை அதுக்குள்ளே போடணுங்க. அதுக்குள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் இது மாதிரி அப்படியே நல்லா வதக்கணும். பொன் வறுவலாக வதக்கணும். வதக்கணும்னா இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே வதங்க, அப்படியே வதங்கி சுருங்கும். சுருங்குறம்போது அப்படியே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அது கூட வந்து பட்டை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும் நண்பர்களே. கொஞ்சமாக புளி, தேவைக்கு உப்பு, இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் என்ன செய்யணும், மிக்சியில் போட்டு ஒரு ஆட்டு ஆட்டணும் நண்பர்களே. ஆட்டினோம்னா அடுத்து வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு தாளித்து அப்படியே வச்சிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. மருத்துவ குணமும் உள்ளது, நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லது நண்பர்களே. இதான் பாருங்கள். அப்போ அதை காட்டி இப்போ பாருங்கள், அப்போ பச்சையாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பொன் வறுவல் ஆயிடுச்சுங்க. இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுக்கிடுவோம். ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா இன்னும் நல்ல போல் செவந்துருங்க. செவந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கலவைக்கு வரும். அப்படி போட்டு அதுக்கு மேலே நம்ம மற்றதுகளை எடுத்து வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம், பட்டை மிளகா, தக்காளி, சிறிதளவு புளி, இதை வச்சு நம்ம அப்படியே வதக்கி செய்யணுங்க. இதை பாருங்கள், இது போல் நீங்களும் செய்யுங்க, பயன்பெறுங்க. மருத்துவ குணமும் உள்ளது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளிப்புக்கு புளிப்பு, உரப்புக்கு உரப்பு, துவப்பு, அத்தனை சுவையும் இது உள்ளதுங்க. பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்களா, நீங்கள் இதை விடாமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்களா, வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நார் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். முதல் அப்படியே சீனி அவரைக்காய் மாதிரி இருந்துச்சு, கலரை பச்சையாக இருந்துச்சு. இப்போ அந்த பச்சை கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கணும் நண்பர்களே. நல்லா போல் வதக்கி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா அதை வழுவழுப்பு தன்மைக்கு நல்லா வதங்கிடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா, பொன்னிறம் ஆயிடுச்சு. பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி இதுகளை மற்ற இதுகளை சேர்த்துக்கிடுவோம்.
சரி, வதங்கட்டும் நல்லா.
இந்த தக்காளி எடுத்து போடு.
ம் வதங்கட்டுமா?
வதங்க வதங்கினது போதும், அது கூட சேர்ந்து வதங்கிடும். வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு.
நம்ம நம்ம.
இதை பாருங்கள், கொஞ்சம் பச்சையாக போட்டோம்னு வச்சுக்க நாக்கு நம்ம நம்மண்டுங்க. அதுக்கிட்ட இதை நல்லா போல் வதக்கணும். வதக்கணும்னா அந்த நம நம்ம போயிடும், இல்லாட்டி சாப்பிட முடியாது. இது உங்கள் ஊர்லாம் இது கிடைக்குங்க. இது வந்துட்டு அவுட்டரில், ஊர் அவுட்டரில் ஒத்தக்கல்லி இப்படி நல்லா மானாவாரி நிலங்களில் தாங்க இது கிடைக்கும். காட்டுகளில், செவல் காட்டுகளில் பாருங்கள், அது பொத்தக்கிள்ளி, கருவேலா மரம் இப்படி இடத்துக்குள்ள வந்து கொடி விட்டு மேலே ஏறி கொடி கொடியாக இருக்கும். சிறிதளவு இலை இருக்கும், ரெண்டு ரெண்டு இலை இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுங்க. வதங்கிடுச்சு. நான் அதை எடுத்து போடு. முதல்ல தக்காளியை போட்டுக்குவோம்.
முதல் தக்காளியை போட்டுக்கிடுவோம். இதை பாருங்க, தக்காளியை போட்டுக்கிடுவோம். இது முதலே வதக்குனது தாங்க. இன்னொரு தடவை வதக்கிடுவோம். அது கூட சேர்ந்து கூட்டாக வதக்கிடும்போது நல்லாயிரும். அப்படியே பட்டை மிளகாயை போட்டுக்கிடுவோம். பாருங்கள், தக்காளி, பட்டை மிளகாய், ஆ இது சிறிதளவு வெள்ளைப்பூடு இருக்குது. வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், அவ்வளோதாங்க. இதை போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும்னா நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் பச்சை சேராமல் ஒரே அளவுக்கு வெந்துக்கிருக்கும். வெந்து நல்ல போல் வெந்து சூப்பராக இருங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படியே ஒரு மூடி கூட வச்சிடலாம். இதை மூடணும்னா மூடிக்கலாம், இல்லை திறந்து வச்சுட்டு அப்படியே இது வதக்கிட்டே இருக்கலாம். இதை பாருங்கள், இப்படியே வச்சுக்கலாம். இன்னும் அவ்வளோதாங்க. இதை இறக்க போகிறோம். ஏற்கனவே முத தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பட்டை மிளகா இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அரை வேக்காடு வதக்கி வச்சுருந்தோமுங்க. எண்ணெய் ஊற்றி வதக்கிருந்தோம். இப்போ அடுத்து இதை போட்டோன்னே டக்குன்னு சூடாகிடுச்சுங்க. நான் அவ்வளோதான், இதை இறக்க போகிறோம் பாருங்கள். இதை இறக்கிட்டு அடுத்து மிக்சியில் போடணுங்க. ஆ ஸ்டவ் இதாகிடுச்சு, அவ்வளோதாங்க. இது சிறிதாட்டு ஆற வைக்கணுங்க. ஆ இந்த பாருங்க, வச்சுட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆற வச்சு அப்படி மிக்சியில் ஆட்டணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது மிக்சியில் போட முடியாதுல்ல, அதுக்கு தான் வந்து மிக்சியில் ஆற வைக்கிறதுக்காக வேண்டி வச்சுருக்கோமுங்க. இந்த பாருங்கள், ஃபேன் ஓடுது. அதுக்குன்னு ஃபேன் போட்டிருக்கோம். ஃபேன் ஓடி இது கொஞ்சம் தணுக்கட்டை, கொஞ்சம் விறுவிறுப்பாகிடுச்சுன்னா அப்புறம் மிக்சியில் போடலாம். மிக்சியில் போட்டு ஆட்டினோம்னா நல்லாயிருக்குங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுட்டு முதல் இருந்தவங்கெல்லாம் அம்மி வச்சு அரைப்பாங்க. எங்கள் அம்மா காலத்துலலாம் அம்மியில் தாங்க அரைப்பாங்க. அது டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இப்போ இருக்க பெண்கள்லாம் அவங்க வேலை மிச்சம் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த மிக்சியில் போட்டுக்கிறாங்க. மிக்சியில் போட்டு ஒரு கரங்கு கரங்குனா அது சரியாயிரும்னு அவங்க வச்சுக்கிறாங்க. இப்போ எல்லாம் பெண்களுக்கு பூராமே சுலபமான வேலை தான். எல்லாம் பாருங்கள், எல்லாம் எத்தனையோ வகையில் சுலபமான வேலை. இது மிக்சியில் போட்டாச்சுங்க.
தேவைக்கு உப்புங்க, தேவைக்கு உப்பு போட்டாச்சு. இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்டா, இது மாதிரி நீங்களும் அடுத்து இந்த மருத்துவ குணம் உடைய துவையலை நீங்கள் வச்சு பலன் பெறுங்க. அதுக்கு தான் சிறிதளவு தண்ணிங்க, தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்கள், ம் பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதாங்க பிரண்டை துவையல். இதுதான் பிரண்டை துவையல். பாருங்கள் எப்படி இருக்குங்க. இது அப்படி இப்படி நான் செய்கிறேன்னா எனக்கு தெரியுற மாதிரி செய். இந்த பாருங்க, இதுதான் பிரண்டை துவையல். சூப்பருங்க. புளிப்பு, துவப்பு, உரப்பு அனைத்துமே இருக்குங்க. இது இன்னையே போங்க, பிரண்டையை காட்டில் இருக்க பிரண்டையை பிடுங்குங்க, வீட்டுக்கு கொண்டு வாங்க. நான் சொன்ன அதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் உடனே துவையல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கெங்கை ராஜ்.